வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் திடீர் முடிவால் குழப்பத்தில் அமைச்சர்கள். இலங்கையில் தொழிலாளர் எண்ணிக்கையில் வீழ்ச்சி வெளியாகியுள்ள தகவல். தமிழ் அரசியல்வாதியொருவரின் மோசமான செயல், பௌத்த தேரரால் அம்பலமான தகவல். அரசு ஊழியர்கள் குறித்து ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள வலியுறுத்தல். நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்படுமா? அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு. நோயாளியை அழைத்து வந்தவர்களை தாக்கிய வைத்தியசாலை ஊழியர்கள். கண்ணீருடன் மகிந்த வெளியிட்ட தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாகவும் எனினும் ஜூன் மாத இறுதியில் இறுதி தீர்மானத்தை அறிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுடன் விசேட சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்னதாக முடிவை மே மாத நடுப்பகுதியில் தெரிவிக்க ஜனாதிபதி திட்டமிட்ட போதிலும் அதனை பிற்போடவுள்ளார் என தெரியவந்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. அந்த சந்திப்பின் பின்னர் பிரதமர் தலைமையிலான அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர்களின் சந்திப்பும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்சவுடன் இடம்பெற்றது. ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானம் அறிவிக்கப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என இந்த கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபால, ஹரின் பெர்னாண்டோ, காஞ்சன விஜயசேகர, அனுர யாப்பா உள்ளிட்ட விசிரேஷ்ட அமைச்சர்கள் குழு ரணில் பசில் சந்திப்பின் பின்னர் நடைபெற்ற இரண்டாவது சந்திப்பில் தலைவர்கள் இருவரையும் சந்தித்துள்ளது. வேட்புமனு தாக்குதலின் பின்னர் மக்களுக்கு பல்வேறு நிவாரணங்களை அரசாங்கம் வழங்குவது சிக்கலாக இருக்கும் என்பதாலேயே ஜனாதிபதியின் வேட்புமனு தீர்மானம் பிற்போடப்பட்டுள்ளதாக அரசாங்க உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் கடந்த வருடத்தில் தொழிலாளர் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் 2022ஆம் ஆண்டின் பொருளாதார ரீதியாக 8.54 மில்லியனாக இருந்த தொழிலாளர் எண்ணிக்கை கடந்த ஆண்டு 8.40 மில்லியனாக குறைந்துள்ளது. தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் 2022ஆம் ஆண்டில் 49.8% 2023இல் 48.6% சரிவடைந்துள்ளது. வேலையற்ற மக்கள் தொகை மற்றும் தொழிலாளர் எண்ணிக்கையில் ஏற்பட்ட சரிவு ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த விளைவு காரணமாக வேலையின்மை விகிதம் முந்தைய ஆண்டை விட 2023ஆம் ஆண்டில் 4.7% மாறாமல் உள்ளது. 2022இல் 0.399 மில்லியனாக இருந்த வேலையில்லாத மக்கள் தொகை 2023இல் 0.39 மில்லியன் வரை சிறிதளவு குறைந்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2022இல் 8.14 மில்லியனாக இருந்த வேலைவாய்ப்பாளர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு 8.1 மில்லியனாக குறைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாகாணத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் 2 கோடி ரூபாவிற்கு மேல் பெறுமதியான மதுபான அனுமதி பத்திரங்கள் இரண்டை பெற்றுக்கொண்டு அவற்றை விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் திகன பகுதியைச் சேர்ந்த 2 வர்த்தகர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியில் இணைந்து கொள்வதாக உறுதிமொழி வழங்கிய இந்த தமிழ் அரசியல்வாதி 2 மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தகவல்கள் வெளியானதைத் தொடர்ந்து திகன பிரதேச பௌத்த விகாரையொன்றின் மகாநாயக்க தேரர் குறித்த வர்த்தகர்களை அழைத்து இதுகுறித்து வினவியுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரே மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை தமக்கு விற்பனை செய்ததாக தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் குறித்த பௌத்த பிக்கு எதிர்க்கட்சித் தலைவருக்கு அறிவித்துள்ளார். தேர்தலில் எதிர்க்கட்சியின் ஆதரவினை பெற்றுக்கொள்ள 200 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட சிலர் நாடாளுமன்றம் கேள்வி எழுப்பியிருந்தனர். இவ்வாறு வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் தமது ஆட்சியின் போது ரத்து செய்யப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டிருந்தார். அரசு நிறுவனங்களின் ஊழியர்களின் உரிமை மற்றும் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளோம் என ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொகுகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: வெளிநாட்டு முதலீடுகளுக்கும் அரச நிறுவனங்கள் மறுசீரமைப்புக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நட்டமடையும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்காக குறிப்பிட்டுக் கொண்டு லாபமடையும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்கும் செயற்பாடுகள் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகின்றது. அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம். மேதின கூட்டத்தை பிரம்மாண்டமான முறையில் கொண்டாடவுள்ளோம். பெருமளவான தொழிலாளர்களை உள்ளடக்கிய வகையில் மேதின கூட்டத்தை நடத்தி எமது பலத்தை உறுதிப்படுத்துவோம். மேதின கூட்டத்தின் போது முக்கிய அரசியல் தீர்மானங்கள் அறிவிக்கப்படும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாங்களே தெரிவு செய்தோம். அவர் தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்துள்ளோம். ஆகவே எமது கோரிக்கைகள் மற்றும் நிலைப்பாடுகள் தொடர்பில் அவர் கவனம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார்.
நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்படவுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு ஒன்று பரவியுள்ளது. பொதுஜன பெரமுன ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அண்மையில் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுடன் திடீர் சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார். அதன் பின்னணியில் நாடாளுமன்றம் கலைப்பு தொடர்பான விவகாரம் இருக்கக்கூடும் என்றும் இன்று பெரும்பாலும் நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம் என்றும் சமூக வலைதளங்களில் மட்டுமன்றி அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பரபரப்பு தொற்றியுள்ளது. எனினும் அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்களின் பிரகாரம் தற்போதைக்கு நாடாளுமன்றத்தை கலைக்கும் உத்தேசம் இல்லை என்றும் அமைச்சரவையில் சிறியதொரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மட்டும் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மெனிக்கின வைத்தியசாலையில் ஊழியர்கள் மேற்கொண்ட தாக்குதல் காரணமாக நோயாளி ஒருவரை அழைத்து வந்த 6 பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். ஞாயிறு முன்னிரவில் திடீர் நோய்வாய்ப்பட்ட திகனை பிரதேச இளைஞர் ஒருவரை அவரது உறவினர்கள் மெனிக்கின்னை மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். நோயாளியை வைத்தியசாலையில் அனுமதிப்பதில் தாமதம் ஏற்பட்ட நிலையில் நோயாளியின் உறவினர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதன்போது குடிபோதையில் இருந்த வைத்தியசாலை ஊழியர்கள் மேற்கொண்ட கடும் தாக்குதல் காரணமாக நோயாளியை அழைத்து வந்த பொதுமக்கள் 6 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தற்போது கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மெனிக்கின வைத்தியசாலையில் கடமையில் இருந்த வைத்தியரும் குடிபோதையில் இருந்த நிலையில் அவரும் வைத்தியசாலை ஊழியர்களுடன் இணைந்து கதிரை போன்ற கடினமான பொருட்களால் மூர்க்கத்தனமாக தம்மை தாக்கியதாக காயமடைந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் அங்கு வந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருதரப்பையும் சமாதானப்படுத்தி காயமடைந்தவர்களை கண்டி வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்ல உதவியுள்ளனர். சம்பவத்தின் போது நோயாளியை அழைத்து வந்த பொதுமக்களின் வாகனங்கள் சிலவும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இருதரப்பையும் விசாரணைக்குட்படுத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். அரகலய போராட்டத்தின் போது எரித்து நாசமாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் குருநாகல் வெல்கொடவில் கட்சி அலுவலகம் மீள திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிதாக கட்டப்பட்ட அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. எனினும் மஹிந்த ராஜபக்ச இந்த நிகழ்விற்கு வருகை தருவதை நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த பெரும்பாலானோருக்கு முதலில் தெரியாது. தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறும் என முதலில் கூறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதியின் எதிர்பாராத வருகை நிகழ்வில் சிறப்பம்சமாக அமைந்தது. மஹிந்த ராஜபக்சவின் திடீர் வருகையால் பெருந்திரளான மக்கள் அவரை வரவேற்க முற்பட்டுள்ளனர். இலங்கை வரலாற்றில் அதிக வாக்குகளை பெற்ற பிரச்சாரத்தை நான் இந்த அலுவலகத்தில் இருந்துதான் ஆரம்பித்தேன் என மஹிந்த ராஜபக்ச கண்ணீருடன் நினைவு கூர்ந்தார். இந்த அலுவலகம் முன்பை விட இன்று அழகாக இருக்கின்றது என மக்களிடம் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.